ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா, இனிய மாலை வணக்கம். நீங்கள் ஒரு அப்டேட் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். பையங்க ரெண்டு பேரும் புது பையங்க, பொரிச்சு இப்போ தான் ஒரு 40 நாள் ஆச்சு திரும்பி வெளியில் வந்து நிற்கிறாங்க. ஸோ வீடியோக்குள்ளே வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு புறா குஞ்சு பொரிச்சிருக்கு, ஒரு புறா முட்டை இருக்கு. ஸோ என்னென்ன புறான்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், ஒரு முதினாவும் ஒரு சாதா பேரும் கிராஸ் ஆகிருக்கணும். ஸோ அது வந்து எக்கு வச்சிருக்கு. ஸோ எப்போதுமே இந்த முதினா புறா வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும். பார்த்தோன்னா ஏற்கனவே சொல்ல வேண்டியதில் நிறைய வீடியோ போட்டிருப்பேன். எப்போதுமே இது வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும். ஒரு முட்டை தான் வச்சிருக்கு, மீதி முட்டை வைக்க தான் பார்ப்போம். ஏன்னா என் முட்டை புறாலாம் பார்த்தீங்கன்னா சிலது ரெண்டு முட்டை வச்சு பொரிச்சது இருக்குது, சிலது ஒரு முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சது இருக்குது. அதனால சொல்கிறேன், இதில் ஃபீமேல் மட்டும் தான், ரெண்டுலேயுமே ஃபீமேல் மட்டும் தான் இருக்குது. மேலே எங்கே போச்சுன்னு தெரியல. ஸோ அவங்க அடுத்த இதுக்கு வாங்கிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம் சாதா. இது வந்து கோயில் புறா கிராஸே ஒரு குஞ்சு பொரிச்சிருக்கு, இது காமிக்கிறேன். இங்கே பாருங்க, தெரியுதா? ஒரு குஞ்சு பொரிச்சிருக்கு, இன்னொரு முட்டை இருக்குது. பட் அது பொறிக்குதானு தெரில, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஸோ அவ்வளோதான் இருக்குது நம்மள்ட்ட. பறக்கிறது பார்த்தீங்கன்னா சாட்டின்னு பறந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். சாட்டின்னு அது வந்து புது கொண்டை, நேற்று கூட வாங்கினோம்னா அந்த கொண்டை நல்லா பறந்து இப்போ மேலே போய் உட்காந்துருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் இருக்காங்க, மூணுமே மேலே தான், மேலே ஃபீமேல் தெரில. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோமர் புறா. இது ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை, சரியா? இதுக்கு ஹோமர் புறா ஏற்கனவே ரெண்டு மிதிச்சு கொஞ்சம் ரெண்டு குஞ்சை மிதிச்சே கொண்டு வச்சு சொன்ன அந்த புறா தான். என்னென்னு தெரியல, பொறிக்க மாட்டேங்குது. இது வந்து சாதா புறா தான். ஸோ எல்லாமே எக்கு வச்சுருக்கிறதுனால ஒன்று எக்கு வைக்க போகுது, இன்னொன்று எக்கு வச்சுருக்கு. அதனால் அது இடத்துக்கு போய் அது டொமினேட் பண்ணிக்கிட்டு இருக்கும். அது ஏன்னா நீ வராத வரான்னு சொல்லிகிட்டு இருக்கோம் தான், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சொன்னேனே, அங்கே இருங்க, சாட்டின் புறா எங்கேருந்தே வந்துக்கிட்டு இருக்குங்க. எங்கிட்டு போணுச்சுன்னு தெரில, எங்கிட்டு வந்து தெரியல, எங்கிட்ட இருந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதான் நம்ம வந்து நேற்று வாங்கின ஒரு கொண்டை புறா. நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நம்ம கொண்டை புறா வாங்கியிருக்கோம். கொண்டை புறா நல்லா கால் பாம்ஸ் பக்காவாக இருக்குது. நான் கூட கலர் மொக்க கலர்னு நினச்சேன், ஆனால் கலர்லாம் நல்லா சப்ஜா கலரில் கொஞ்சம் வேறு டிஃப்ரெண்ட் கலரில் வந்துட்டு கால் பாம்ஸ்லாம் இருக்குது. அவங்க டேப்பு அடிக்காமல் கொடுத்துட்டான் போல இருக்கு. நல்லா பறக்குதானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலுமே புது இடங்கிறதுனால அது பழகுறது கொஞ்சம் நாள் ஆகும், சரியா? நீங்கள் பாருங்கள் எப்படி சண்டை போடுறாங்கன்னு. புது இடங்கிறனால கொஞ்சம் பழகுறது கொஞ்சம் இதாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அந்த சாட்டின் புறா எங்கே போச்சுன்னே தெரியலங்க. கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஆச்சு. சாட்டின் புறா எங்கிட்ட வந்துச்சு எங்கிட்டு போச்சுன்னே தெரிலப்ப. கோயில் புறாவும் ஏறிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா நல்ல கலரில் இருக்கும் பார்க்க. கோயில் புறா பெட் ஷாப்பில் வாங்கினது ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இதுதான் இப்போ எக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த குஞ்சு பறிச்சுன்னு சொன்னோன்னே அதோட இருங்க காமிக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்களா சிக்கு பறிச்சுன்னு சொன்னோன்னே இதோட பேர் தான் அந்த கோவில் புறா, ஓகேவா? இதான் ஃபீமேலு. இன்றைக்கி இது ரெண்டாவது உட்காந்துருக்கு பாருங்கள் மேலு. ஸோ அதான் நேற்று வாங்கின புறா வந்து டேப் அடிக்கிறதுனால புதுசாக புது புறா. அது இந்த ஃபஸ்ட்டில் உட்காந்துருந்தது புது புறா நேற்று வாங்கினது. அது ரெண்டாவது உட்காந்து பார்த்துருக்கீங்களா, அதான் மேலு. அது வந்து இப்போ குஞ்சு பறிச்சிருக்கு. அப்டேட் வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சாட்டின் புறா எங்கே போனான்னு தெரியல. புறா அது வந்து கொண்டை மேலே கொண்டை நிற்கிதுன்னு நினைக்கிறேன். சாட்டின் 2 3 சாட்டின் இருக்குது, 3 சாட்டினுமே காணுங்க, எங்கே போச்சுன்னு தெரியல. எல்லா புறாவும் கீழே மேய்ஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க. இது ரெண்டு பட்டா, இதுக்கு என்ன டேப் அவுக்கல், அதனால் நிற்கிது. இல்லாட்டி பறந்துடுறது நல்லா பறக்கும் தான். இங்கே பாருங்கள், சொல்லும் போதே ரோமர் எப்படி பறக்கிறான்னு பாருங்கள். அடுத்து கோயில் புறா. கோயில் புறா வந்து சொல்லவே வேண்டியதில் நல்லாவே பறக்கும். சாட்டின் புறா வந்துங்க ஒரு சாட்டின் தான் நிற்கிற, மொத்தம் 3 சாட்டினில் 2 சாட்டின் தான் நிற்கிது. இன்னும் ஒரு சாட்டினை காணும்.
அதெல்லாம் கோயில் புறா, அது நல்லா பறந்துக்கிட்டே இருக்காப்புல. ஒரு பக்கம் கோழி குஞ்சும் இருக்குது, ஒரு பக்கம் கோழியும் இருக்குது. ஸோ ஹோமர் புறா வந்து அதோட கூட்டுக்குள்ளே போயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஹோமர் புறா வந்து அதை பாருங்கள், அதோட மேலே அந்த இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, அது பேராகி அதோட கூண்டுக்குள்ளே போயிடுச்சு அது. ஸோ இல்லைன்னா ரூமில் போட்டாங்க. இப்போ அந்த சாட்டின் இருக்குது பாருங்கள், அந்த மேலே தான் காணும். இப்போ எங்கே போச்சுன்னு தெரியல, சாட்டின் மேலே காணும், எங்கே போச்சுன்னு தெரியல, அதான் நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். இது வந்து பட்டா கொண்டை. அங்கே இருங்களே நிற்கிறான் நம்ம பையன், ஃபஸ்ட் ஆள் நிற்கிறான் பார்த்தீங்களா, அதான் மேலு. சரியா, சாட்டின் மேலு. இவனுக்காண்டி தான் வெயிட் பண்ணி இவ்வளோ நேரம் வீடியோ 3 நிமிஷத்துக்கு மேலே ஓடிக்கிட்டு இருக்கு வீடியோ. இவனுக்காண்டி இவன் இறங்குறானா இல்லையான்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மக்களை தயவு செஞ்சு கோச்சிக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இவன் இறங்குவானா மாட்டானா அந்த வீடியோ தான் கொஞ்சம் இறங்குறா தம்பி, இறங்கிடுவா, உனக்கு புதுசு, உனக்கு எதுவும் தெரியாது, வந்துரு. பாருங்க, நம்ம வந்து ரொம்ப நேரம் ஆச்சுங்க இவன் இறங்குற மாதிரி தெரியல. நம்ம ஃபீமேல் எடுத்து கீழே போட்டுருவோம். இப்போ வந்து நம்ம வந்து ஃபீமேலை தூக்க போகிறோம். ஏன் ப்ரோ ஃபீமேலை பிடிக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மேலே இறங்கவே இல்லை. மேலே இறங்குறதுக்கு ஒரு ஐடியானா ஃபீமேலை தான் போடணும். இப்போ நம்ம அந்த நிற்கிறான் பாருங்க, ஃபஸ்ட்டாக நிற்கிறான் பாருங்களா, அதான் அதோட பேர். இப்போ நம்ம வந்து இதை கீழே விட போகிறோம், அப்போயாச்சும் இறங்குறான்னு பார்ப்போம். ஸோ சாட்டினை விட்டாச்சு. தம்பி மேலேருந்து இறங்குவாப்பில் என்னென்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆமாம், சாதா தலைவர் அங்கே போயிட்டார். தலைவர் போனதுனாலே பக்கத்தில் யாரும் நிற்க முடியாது. வந்து அந்த மேலே இறங்குற மாதிரி தெரியலை. இப்போ நம்ம ஃபீமேலை திரும்பி நம்ம லாஃப்ட்டுக்குள்ளே கொண்டு போகணும். ஃபீமேல் நல்லா பறக்கக்கூடிய, ஏற்கனவே சொல்லியிருப்போம், நம்ம ஃபீமேலை நல்லா பறக்கக்கூடியதான். நம்ம வந்து லாஃப்ட்டுக்குள்ளே கொண்டு போகணும், எப்படியாச்சும் லாஃப்ட்டுக்குள்ளே கொண்டு போயிடணும். அதுக்கு தான் இந்த இவ்வளோ முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். லாஃப்ட்டுக்குள்ளே போயிடுச்சுன்னா கண்டிப்பாக மேலே இறங்கிரும். அதாவது ஃபீமேல் வந்து லாஃப்ட்டுக்குள்ளே போயிடுச்சுன்னா கண்டிப்பாக மேலே இறங்கிரும். பாருங்கள், ஹோமர் புறா மட்டும்தான் வந்து இறங்குதே தவிர இப்போ ஹோமரோட இப்போ வந்து ஃபீமேலு வந்து ஹோம கூண்டுக்கிட்ட வந்துருச்சு, லாஃப்ட்டுக்கிட்ட வந்துருச்சு. அந்த நிற்கிது பாருங்கள், அந்த சென்டரில் நிற்கிது பார்த்தீங்களா, அதான் இதோட பேர். இப்போ வந்து மேலே இறங்கிருச்சுங்க. மேலே கரெக்டாக இப்போ வந்து இறங்கிருச்சு. ஓகே, இந்த இதுக்காண்டி தான் நம்ம வீடியோவே ஆரம்பித்தோம். மேலே வந்து கரெக்டாக கூட்டிக்கு வந்துருச்சு. ஸோ மேல் ஃபீமேல் உள்ளே போகுது. நம்ம பிடிச்சி லாக் பண்ணிடுவோம், ஏன்னா லேட் ஆயிடுச்சுன்னா ரொம்ப போயிடும். நம்ம வந்து லாக் பண்ணிடுவோம், சரியா? மேல் ஃபீமேலை பிடிச்சி இங்கிட்ட போட்டாச்சு, ஓகேவா? இப்போ மேல் ஃபீமேல் உள்ளே போட்டாச்சு. ஆஹா, ஃபீமேல் ஓடிடுச்சுங்க. பயபோல் ஓடுற ஓடுறேன்னு சொல்லிட்டு கூண்டுக்குள்ளே தவிர பாக்கி எல்லாத்தையும் கொண்டு ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. இது என்னென்னு தெரியலை, ரொம்ப சேட்டை பண்ணுது. எப்போதும் கூண்டுக்குள்ளே நல்லா சமத்தடைஞ்சிரும். ஸோ உங்களுக்காண்டி தான். போ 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 போ. ஓகே, இப்போ அதோட இடத்துக்கே அது போயிடுச்சு. ஸோ நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம், லாக் பண்ணிடுவோம், சரிங்களா? லாக் பண்ணிடுவோம். லாக் பண்ணியாச்சு. திரும்பி நம்ம கூண்டு எடுத்து நம்ம பாக்ஸ் எடுத்து இதுக்குள்ளே வச்சுருவோம். பாக்ஸ் எடுத்து மாற்றி வச்சுருவோம். அடுத்தது அது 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 பிளேஸில் நம்ம வச்சுட்டோம், சரிங்களா? இப்போ வந்து ஒரு வழியாக நம்ம சாட்டின் புறா ஜோடியை பிடிச்சாச்சு.
ஸோ வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.